தத்துவ பாடல்களே அணியில் தொடர்ந்து வாதம் செய்ய வந்தார் பேராசிரியர் ப. குணசேகரன் அவர்கள்.
இந்த மண்ணும் அந்த விண்ணும் உள்ளவரை டிஎம்எஸ் அவர்களுடைய புகழ் கொடிகட்டி பறக்கும் என்பதிலே இருவேறு கருத்திற்கு இடமில்லை. பட்டி தொட்டி எங்கும் டிஎம்எஸ் அவர்களுடைய அழகான காதல் பாடல்கள் பாமர மக்களின் உள்ளத்திலே ஒலித்துக் கொண்டிருக்கிறது என்பதனை நாங்கள் மறுக்கவில்லை. ஆனால் அறநெறிகளை, தத்துவத்தை, வாழ்வியலை, மனநிலை உயர்த்துவதை டிஎம்எஸ் அனுபவித்து பாடியதை போல் எந்த பாடலும் இல்லை என்பதைத்தான் பதிவு செய்ய வந்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, ராஜன் பாபு அவர்கள் இங்கே வந்தார்கள். காதலை காதலித்தார், காதலை காதலித்தார். நாங்க என்ன இல்லைன்னா சொன்னோம். அவர் காதலை காதலித்ததை விட தத்துவத்தை காதலித்தது மிக அதிகம். காதல் அந்த நேரத்து இன்பம், தத்துவம் இந்த உலகம் உள்ளளவும் இன்பத்தை தருவது. அதை அவர் அனுபவித்து பாடினார். அதனால் தான் இன்று வரை அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றல்ல, இந்த உலகம் உள்ளளவும் வாழப்போகிறார் என்பதை பதிவு செய்ய வந்திருக்கிறோம். நெற்றி வேர்வை சிந்தினோமே முத்து முத்தாக, அது நெல்மணியாய் விளைந்திருக்கு கொத்து கொத்தாக. ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லே, என்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லே. இந்த பாடலை நீங்கள் தனியாக இருந்து யோசித்து பாருங்கள். உலக நாடுகள் எதுவுமே வறுமையில் வாடாது என்பதனை தன் தத்துவ குரலிலே அற்புதமாக விளக்கியிருக்கின்றானே. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா என்று சொல்லுகின்ற பொழுது டிஎம்எஸ் புகழை இந்த உலகம் போற்றுகிறது, இந்த மூவரை தவிர. ஏன்? காதல், காதல், காதல். இந்த உழைப்பினுடைய உயர்வு இருக்கிறதே, அதை எல்லோரும் பெருமையாக பேசுகிறார்கள். சோம்பேறிக்கு சோறு கிடைக்காது. மகாகவி பாரதி நல்ல செய்திகளை எல்லாம் சொல்லுவது என்றால் என்ன செய்வான்? ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்பான். ஏன் தெரியுமா? நல்ல செய்திகளை குழந்தைகளிடத்திலே சொன்னால்தான் அவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள் என்ற காரணத்தினாலே சோம்பலை நீக்கு, துடிப்புடன் நில் என்பதை மறுக்கை சுவை தோன்ற, தூங்காதே தம்பி தூங்காதே. போரிலே தூங்கியவன் வெற்றி இழந்தான், பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான், கடையில் தூங்கியவன் முதல் இழந்தான், கடமையில் தூங்கியவன் புகழ் இழந்தான். பொறுப்புள்ள மனிதர்கள் தூங்கியதால் சில சமயத்தில் இந்த நாடு தூங்கிக் கொண்டே இருக்கிறதே.
தயவு செய்து நினைத்து பாருங்கள். டிஎம்எஸ் வந்து ஏதோ உதட்டால சொற்களை மட்டும் வெளிப்படுத்தவில்லை, இதயத்திலிருந்து ஒவ்வொரு சொல்லும் பொருளாக வெளிப்பட்டது.
ம்
இவற்றையெல்லாம் ஒட்டுமொத்தமாக வைத்து பார்க்கின்ற பொழுது நாற்பத்தைந்து விழுக்காடு அவருடைய காதல் பாடல் புகழ் சேர்த்தது என்றால் ஐம்பத்தைந்து விழுக்காடு அவர் தத்துவ பாடலால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், வாழ்ந்து கொண்டே இருப்பார் என்ற செய்தியை பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
சூப்பர். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றி, வணக்கம்.
அரும் அன்பிற்கினிய அருமை தோழர் குணசேகரன் அவர்கள் நல்ல அருமையான ஒரு உரை வீச்சு உணர்வு பூர்வமாக இன்றைக்கு அவர் சொல்லியிருக்கிறார் பாருங்க. என்ன ஒரு பாட்டுங்க அந்த பாட்டு, தூங்காதே தம்பி தூங்காதே. அந்த ஒவ்வொரு வரிகளும் எப்படிப்பட்ட வரி, போர் படைதனில் தூங்கியவன் வெற்றி, அதெல்லாம் அந்த பாட்டு பாடி நாம் கேட்கணும். அவ்வளோ அவங்க சொன்ன மாதிரி இன்னும் இந்த மனித சமுதாயம், தமிழ் சமுதாயம் இந்த மண்ணில் வாழுகின்றவரை டிஎம்எஸ் ஐயா இருப்பாருங்க. அவருடைய குரல் இருக்கும், அவருடைய பாடல்கள் நின்று நிலைக்கும்.